வணக்கம் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருவேப்பிலை துவையல். கருவேப்பிலை துவையல் எல்லாருக்கும் செய்ய தெரியும். நான் எப்படி செய்கிறேன்றதை சொல்கிறேன், நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான பொருள் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு ஏற்ற மிளகாய், மல்லி ஒரு ஸ்பூன், கொஞ்சம் மிளகு ஜீரகம், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் புளி, வெல்லம், கொஞ்சம் தேங்காய் போடுவேன் நான். கருவேப்பிலை வந்து நல்லா வாஷ் பண்ணி ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கிங்க. பெருங்காயத்தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு கடலப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். பொன்னிறமானதும் எடுத்து அதை கொட்டி வச்சுக்கணும். அடுத்ததாக வரமிளகாய், மல்லி, மிளகு ஜீரகம் இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கணும். கருவேப்பிலையை போட்டு நல்லா வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த கருவேப்பிலை நல்லா வதக்கிட்டு இது கூட வந்து தேங்காய், பெருங்காயத்தூள், புளி, உப்பு எல்லாம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சோண்டு வெல்லமும் போட்டுக்கணும். நான் வெல்லம் போடுவேன், அதனால் சொன்னேன். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்து தாளிச்சிடணும். நல்லெண்ணெய் போட்டு கடுகு ஜீரகம் போட்டு தாளித்து வச்சுக்கிட்டோம்னாக்கா தேவைங்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து சாதத்துக்கு போட்டு நல்லெண்ணெய் போட்டு பிசைஞ்சி பசங்களுக்கு கொடுத்தோன்னா சாப்பிடுவாங்க. இட்லி தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.